அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா, நேற்று முன்தினம் வெளியான ஒரு அரசு வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு. அதாவது நம்மளுடைய தமிழ்நாடு முழுவதும் உள்ள கிராம ஊராட்சியில் பணிபுரியக்கூடிய செயலாளர் பதவிகளுக்கான அறிவிப்பு வெளியாகிருக்கு. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, மொத்தம் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு பணியிடங்கள் தமிழ்நாடு முழுவதும். இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து விரைவில் இதுக்கான நேர்முகத் தேர்வு, அப்புறம் வந்து அதுக்குண்டான எழுத்துத் தேர்வு அதெல்லாம் முடிந்து பணியிடங்களை வந்து ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஜிஓ விட்டுருக்காங்க. ஸோ இந்த கிராம ஊராட்சி செயலாளர் போஸ்ட்டுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு எவ்வளவு ஊதியம் சம்பளம் அப்படின்னா பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வந்து ஸ்டார்டிங்கு. அப்புறம் வந்து அதோட மற்ற எல்லாம் இதர படிகள்லாம் ஆடாகும்போது இன்னும் கூடும். பொதுப்பிரிவில் உள்ளவங்களுக்கு பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். பிசி பிசி முஸ்லீமு எம்பிசியாக இருந்தால் முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்சிஏ எஸ்டியாக இருந்தால் முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கிறலாம். எக்ஸ் ஆர்மி மேனாக இருந்தால் ஐம்பது வயசு வரைக்கும். அதிலே வந்து அவங்க ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சனாக இருந்தால் பத்து ஆண்டு வரையும் நீட்டிப்பு வழங்கப்படும், எந்த கம்யூனிட்டி இருக்காங்களோ அதிலேருந்து. ஸோ இந்த மாதிரி மற்றபடி இந்த முன்னாள் இராணுவர்களில் வந்து பிசி எம்பிசி இவங்கெல்லாம் வேறு போஸ்ட்டுக்கு தேர்வு பண்ணியிருந்தால் அவங்களுக்கு வந்து இந்த இது வழங்கப்படாதுன்னு போட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் வாரியாக இந்த இதுக்கான இது இது வந்து மொத்தமாக தமிழ்நாடு ஃபுல்லாக ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு போஸ்ட்டு. அதில் ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது, அந்த வேக்கண்ட்டில் ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கு என்ன அப்படின்னு இனி வந்து அவங்க வெளியிடுவாங்க. ஸோ அதை அதை பொறுத்து அந்த இது ஃபில்லப் பண்ண ஃபில்லப் பண்ணுவாங்க. பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தால் போதும். அப்புறம் என்னென்னா, மினிமம் வந்து எட்டாம் வகுப்பு வரையும் தமிழ் மொழியில் படிச்சிருக்கணும். அப்ளை பண்ணுற ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா. எஸ்சி எஸ்டி அவங்களுக்கு மட்டும் ஐம்பது ரூபா. அப்ளை பண்ணுற பார்த்தீங்கன்னா லாஸ்ட் நாள் நவம்பர் ஒன்பது. ஓகேங்களா? ஸோ இதுதான் இதனுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம். பார்த்தீங்கன்னா இது இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் தான். நீங்கள் ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ விருப்பம் உள்ளவங்க இந்த W W W dot T N R D dot T N dot G O V dot இன்ல போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கிறலாம் ஆன்லைனில். ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து இந்த அடுத்து எப்போ கால்ஃபர் பண்ணுவாங்க, ஒவ்வொரு ஸ்டெப்பு எப்போல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு அவங்களே வெளியிட்டிருக்காங்க. நான் அதையும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த இந்த போஸ்ட்டை வந்து எப்போ அப்ளை பண்ணணும், எப்போ ஃபில்லப் பண்ணணும் அப்படிங்கக்கூடிய கவர்மெண்ட் வெளியிட்ட ஒரு டீட்டெயில்டு குறிப்பான இது. இதில் பார்த்தீங்கன்னா தெளிவாக போட்டிருப்பாங்க. கிராம ஊராட்சி செயலர் நிலையில் உள்ள இந்த போஸ்ட் காலி பணியிடங்களை இந்த இவங்க கொடுத்துருக்க இந்த இது மாதிரி இந்த கீழ்கண்ட அட்டவணையின்படி ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது அப்ளை பண்ணக்கூடிய அந்த லிங்க் ஓப்பன் ஆகிறது அக்டோபர் பத்துலேருந்து நவம்பர் ஒன்பது வரைக்கும் ஓப்பன் ஆகும். ஒரு மாதம் அந்த கேப்பில் அப்ளை பண்ணிக்கிறலாம். பெறப்பட்ட விண்ணப்பங்களை வந்து சரிபார்க்குறது வந்து நவம்பர் பத்துலேருந்து நவம்பர் இருபத்தி நாலு வரைக்கும் அந்த அப்ளை பண்ண யாரெல்லாம் அப்ளை பண்ணுறாங்களோ அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து சரி பண்ணுறது. அதை சரியாக அந்த தேவையான அந்த கல்வி தகுதி மற்ற தகுதி இருக்கா அப்படின்னு அதை வந்து ஆய்வு பண்ணி அதை அப்ளை பண்ண அதை வந்து அப்ரூவ் பண்ணுறது பதினஞ்சு நாளுக்குள்ளே. பதினஞ்சு நாளுக்கு இப்போ நவம்பர் இருபத்தி அஞ்சுலேருந்து டிசம்பர் மூணு வரைக்கும் ஏழு நாளுக்குள்ளே யாரெல்லாம் இந்த இதில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு குவாலிஃபையோ அவங்களோட லிஸ்ட்டை வந்து பட்டியலிட்டு நெட்டில் அப்லோட் பண்ணுறது டிசம்பர் மூணுக்குள்ளே. டிசம்பர் நாலுலேருந்து டிசம்பர் பன்னெண்டு வரைக்கும் இன்டர்வியூ நடத்தணும். ஓகேங்களா? டிசம்பர் பதினைஞ்சிலிருந்து டிசம்பர் பதினாறு வரைக்கும் ரெண்டு இந்த ரெண்டு நாளுக்குள்ளே அந்த இன்டர்வியூ நடத்தின தேர்வு முடிவை வந்து அவங்க பப்ளிஷ் பண்ணி ஆகணும். டிசம்பர் பதினேழு ஒரு நாளில் வந்து அவங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டரை இஷ்யூ பண்ணணும். இதுதான் என்னுடைய டீட்டெயில். ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த மாதத்துக்குள்ளேயே அவங்க மேக்ஸிமம் வந்து போஸ்டிங்கை ஃபில்லப் பண்ண அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இதுதான் என்னுடைய டீட்டெயில். ஸோ நேற்று தான் பார்த்தீங்க அப்படின்னா இதனுடைய இது வெளியாக இருக்குது. இப்போ நான் அது காமிச்சது தான் உங்களுக்கு. ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். வே உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதாவது நிறைய போஸ்ட் இப்போ போட்டுருக்காங்க இல்லையா? இப்போ கூட ஒரு village assistant post call for பண்ணாங்க, நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அடுத்து இந்த கிராம ஊராட்சி செயலர் போஸ்ட்டு இப்போ அப்ளை கால் பண்ணியிருக்காங்க. இது எல்லாம் பார்த்திங்கன்னா குரூப் ஃபோரை விட கீழே உள்ள போஸ்ட்டு. அதனால தான் இது வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்தந்த டிபார்ட்மெண்ட் தனியாக வந்து எக்ஸாம் வைக்கிறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரூப் ஃபோரு கீழே உள்ள இந்த பதவிகள்லாம் வந்து வந்து எம்ப்ளாய்மெண்ட் மூலமாக போட்டிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அவங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிஞ்சு ரொம்ப நாள் காத்திருக்காங்க இல்லையா, அவங்க அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அதை பண்ணலை அவங்க. இந்த மாதிரி நேர்காணல் வச்சு போடுறாங்க.
ஸோ அது வந்து அந்த எம்ப்ளாய்மெண்ட் பதிவு பதிவு பண்ணி காத்திருந்தவங்களுக்கு போட்டிருந்தா அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிஞ்சால் வேலை கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையாக வந்திருக்கும். ஸோ அதுதான் நமக்கு ஒரு சின்ன வருத்தம், மற்றபடி ஒன்றும் இல்லை. சரி, போஸ்டிங்கை ஃபில்லப் பண்ணுறாங்களே, அதன் மூலமாக பல பேருக்கு ஒரு ஃபேமிலி டெவலப் ஆகும். ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணுறாங்க. இந்த ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு போஸ்ட்டை எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிஞ்சு இது வரைக்கும் முறையாக சீனியாரிட்டியை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க அவங்களுக்கு கொடுத்தாங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட்டில் இவ்வளோ நாள் பதிஞ்சு சீனியாரிட்டியை ஃபாலோ பண்ணவங்களுக்கு ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஆனால் வந்து அதை பண்ணாமல் கால்ஃபர் பண்ணி இதுக்கு ஒரு எக்ஸாம் வச்சு இன்டர்வியூ வச்சு அதை போடுறதுனால அதை எதுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு நம்ம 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 சொல்லணும்னு அவசியம் இல்லை. சரி, ஓகே, பரவாயில்ல, போஸ்ட்டையாவது ஃபில்லப் பண்ணுறாங்களே அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறலாம். ஸோ ஓகே, ஸோ அப்ளை பண்ணுங்கள். அந்த லிங்க் வந்து நான் இந்த நான் சொல்லியிருக்கேன்ல, அதில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அது ஆன்லைன் அப்ளிகேஷன் லிங்க் தான். இதில் பார்த்தீங்கன்னா அவங்க தெளிவாக போட்டிருப்பாங்க, இணையதள வாயிலாக மட்டுமே விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். இதுதான் Tamil Nadu rural development dot T N dot G O V dot in. அதை போய் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you.